ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சி 2.5 மேற்சிந்தனை கணக்குகளில் 14வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்கன்னு பாருங்கள். ஒரு நபர் தனது பயணத்தை 80 கிலோமீட்டர் மகிழுந்திலும் 320 கிலோமீட்டர் தொடர் வண்டியிலும் மேற்கொள்கிறார் எனில் மொத்த பயணத்தில் அவர் மகிழுந்தில் பயணம் செய்த தூரத்தில் சதவீதத்தையும் தொடர்வண்டியில் பயணம் செய்த தூரத்தின் சதவீதத்தையும் காண்கன்னு கேட்டுருக்காங்க. ரெண்டுமே சதவீதத்தில் காணணும். அப்போ நம்ம இது ஃபஸ்ட்டு பின்னமாக எழுதணும். பின்னமாக எழுதணும்னா மொத்த தொலைவு நம்மளுக்கு பயணம் செய்த தொலைவு நம்மளுக்கு தெரியணும். அப்போ ரெண்டுமே இது கூட்டிட்டிங்கன்னா மொத்தம் கிடச்சிடும். அப்போ சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து பேருந்து மகிழுந்துக்கு பார்த்திங்கன்னா இது பை மொத்தம் எவ்வளோ, அதே தொடர் வண்டிக்கு பார்த்திங்கன்னா இது பை எவ்வளோ மொத்தம், அதுக்கப்புறம் 100% நீங்கள் பெருக்கிட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கிறது இது எழுதுங்க. ஃபஸ்ட்டு இது மகிழுந்தில் பயணித்த தூரம் பார்த்திங்கன்னா 80 கிலோமீட்டர். அதே இது பார்த்திங்கன்னா தொடர் வண்டி. அப்போது தொடர் வண்டியில் பயணித்த தூரம் பார்த்திங்கன்னா 320 கிலோமீட்டர். அப்போது மொத்த பயணித்த தூரம் பார்த்திங்கன்னா நம்ம இது ரெண்டுமே கூட்டிடணும். அப்போது மொத்த பயண தூரம் பார்த்திங்கன்னா 80 கூட்டல் 320. அப்போது 80 கூட்டல் 320ன்னு 400 கிலோமீட்டர். அப்போது இது ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு கண்டுபிடிக்கணும் சதவீதம், அதுக்கப்புறம் இதுக்கு. அப்போ பாருங்கள், இது மகிழுந்தில் பயணித்த தூரத்தின் சதவீதம் பார்த்திங்கன்னா இது பை மொத்த பயண தூரம். அப்போது மகிழுந்தில் பயணித்த தூரம் பை மொத்த பயண தூரம் பெருக்கல் 100%. அப்போது இது பாருங்கள், மகிழுந்து எவ்வளோ? 80 பை இது மொத்தம் எவ்வளோ? 400 பெருக்கல் 100%. அப்போ பாருங்கள், ஒரு 100 100, 400 400, ஒரு நாள் 4, ரெண்டு நாள் 8, இந்த பூஜ்ஜியம் அப்படியே வரும். அப்போ 20. அப்போ ஆன்சர் என்ன வருது? 20%. புரிஞ்சுதுங்களா? அப்போது மகிழுந்து பயணித்த தூரம் பார்த்திங்கன்னா 20%. அதுக்கப்புறம் பாருங்கள், தொடர் வண்டி. அப்போது தொடர் வண்டியின் பயணித்த தூரத்தின் சதவீதம். அப்போ இது பார்த்திங்கன்னா தொடர்வண்டியில் பயணித்த தூரம் பை மொத்த பயணித்த தூரம், இல்லைன்னா மொத்த பயண தூரம். அப்போ பெருக்கல் 100%. அப்போ பாருங்க, தொடர் வண்டி எவ்வளோ? 320. மொத்த பயண தூரம் எவ்வளோ? 400 பெருக்கல் இது 100%. அப்போ ஒரு 100 100, 400 400, ஒரு நாள் 4, 8 4 32, இது பூஜ்ஜியம் அப்படியே வரும். அப்போது 80. அப்போ இது ஆன்சர் பார்த்திங்கன்னா 80%.